ஹலோ மக்களே, உங்கள் வீட்டில் இருக்க யாருமே கோவக்காயை தொடவே மாட்றாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் பிடிக்கும். குழந்தைங்களுக்குமே இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்பவே பிடிக்குங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டீப் ஃப்ரைடு கோவக்காய் தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் கோவக்காயை வச்சு ஒரு கிரேவியுமே இருக்குது, அந்த ரெசிபியுமே வந்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். கோவக்காயை வாங்கிட்டு வந்த உடனேவே நீங்கள் கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சுருங்க, இல்லைன்னா வந்து பழுத்துரும். இப்போ நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திங்கன்னா இந்த ரெசிபி இன்னுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ரவுண்ட் ரவுண்டாக தான் பிடிக்கும்னா நீங்கள் அந்த மாதிரி கூட கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா தூள், கால் ஸ்பூன் தனியாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். இந்த ஃப்ளேவர் எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் நிறையா தயிர், புளிப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இல்லாத தயிராக வந்து சேர்த்துக்கோங்க. புளிப்பு இருக்க தயிர் வந்து எடுக்கக்கூடாது. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நிறையா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் வந்து கடலை மாவு வந்து சேர்த்துக்க போகிறோம். இது ரெண்டுமே ஒரே அளவு வந்து எடுத்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மட்டும் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தியாக அரிசி மாவு வந்து சேர்க்கக்கூடாது. கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு அரை ஸ்பூன் வந்து அரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு அதிகமாக சேர்க்க பிடிக்கலைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு அரை ஸ்பூன் வரைக்கும் வந்து சேர்த்துக்கோங்க. ஆனால் நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் செய்யுங்க, ரொம்பவே வந்து கிறிஸ்பியாக இருக்கும். தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறோம். நம்ம வந்து கல் உப்பு சேர்க்கக்கூடாது, தூள் உப்பு தான் வந்து சேர்க்கணும். ஃபர்ஸ்ட் இதை ஒரு தடவை கையாலே வந்து பிசைஞ்சு விடுங்க. ஏன்னா நம்ம தயிர் இஞ்சி பூண்டு விழுதில் வந்து ஈரம் இருக்கிறதுனால அதை வச்சே நீங்கள் வந்து பிசைஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பைண்ட் ஆகலை அப்படின்னா மட்டும் ஸ்பூனில் ஒரு ஒரு ஸ்பூனாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தியாக தண்ணியை நீங்கள் வந்து ஊற்றிட்டிங்கன்னா திரும்ப நம்ம வந்து மசாலா போடுற மாதிரி இருக்கும், ரொம்ப ஹார்ட் ஆகிடும். அந்த மாதிரி வந்து செய்யக்கூடாது. இந்த மாதிரி கையால் பிசைஞ்சு பார்த்துட்டு பத்தலைனா மட்டும் ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நீங்கள் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டதுக்கப்புறமா உப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பத்தலைனா இன்னும் கொஞ்சம் எல்லாமே வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் அப்படியே வந்து ஊற விட்டுடுங்க. நல்லா மசாலா அதில் வந்து இறங்கியிருக்கும். அதுக்கப்புறமா நல்லா சூடாக இருக்க எண்ணெயில் நம்ம இதை வந்து டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். உங்களுக்கு டீப் ஃப்ரை பண்ண வேண்டான்னு நினச்சிங்கன்னா ஏர் ஃப்ரை பண்ணிக்கலாம். தோசை தவால போடலாம், ஆனாலுமே கொஞ்சம் ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணிங்கன்னா இன்னுமே வந்து கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ரொம்ப ஜாஸ்தியாக எண்ணெய் எடுக்கல, ஓரளவுக்கு எல்லாமே முழுகிற அளவுக்கு மட்டும்தான் எடுத்திருக்கோம். எண்ணெயில் ஒன்று போட்டு பாருங்கள், நல்லா இந்த மாதிரி சலசலன்னு எண்ணெய் வந்து பொரிய ஆரம்பிக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து மற்ற எல்லாத்தையுமே வந்து சேர்க்கணும். எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நீங்கள் இதை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் உடனே வந்து திருப்பி போட்டிங்கன்னா மசாலா எல்லாமே ஒட்டிக்கிட்டு உங்களுக்கு அது வந்து ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்காது. ஒரு நிமிஷம் அப்படியே வந்து விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டியை வச்சு கிளறி விட்டு ரெண்டு பக்கமே வந்து வேக வச்சுக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் இது மேலே இருக்க லேயர். குழந்தைங்க கூட கோவக்காய் சாப்பிட மாட்டாங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம செஞ்ச இதே மசாலாவில் கோவக்காய்க்கு பதிலாக நீங்கள் வெண்டைக்காய் வந்து செய்யலாம். வெண்டைக்காய் நீங்கள் வந்து செஞ்ச உடனே வந்து சாப்பிடணும். என்ன தான் வெண்டைக்காய் நம்ம அந்த மாதிரி ஃப்ரை பண்ணாலுமே ஈவினிங் வரைக்கும் உங்களுக்கு வந்து கிறிஸ்பியாக இருக்காது. வெண்டைக்காய் மட்டும் நீங்கள் செஞ்ச உடனே வந்து சாப்பிடணும். இந்த மாதிரி எண்ணெயோட சலசலப்பு நல்லா வந்து அடங்கணுங்க. அடங்கினதுக்கு அப்புறமா தான் எடுக்கணும். அப்போ தான் கோவக்காய் நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும். மேலேயுமே உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான கலர் வந்து கிடைக்கும். நான் ஃபுல்லாக பஜ்ஜி மாதிரி வந்து கோட் பண்ணல, ஓரளவுக்கு அந்த கோவக்காயில் அந்த கிறிஸ்பினஸ் இருக்க மாதிரி தான் வந்து மசாலா சேர்த்துருக்கேன். ரொம்ப ஜாஸ்தியாக நீங்கள் வந்து மசாலா சேர்த்திங்கன்னா பஜ்ஜி மாதிரி ஆகிடும். இப்போ நான் செஞ்ச அளவுக்கு நீங்கள் செஞ்சாலே உங்களுக்கு வந்து கிறிஸ்பியாகவும் இருக்கும், அந்த கோவக்காயில் ஃப்ளேவருமே வந்து இறங்கியிருக்கும். கடைசியாக நம்ம வந்து இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கருவேப்பிலையும் அந்த எண்ணெயில் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கருவேப்பிலையை வந்து சேர்க்குறீங்கன்னா ஈரம் வந்து இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஈரம் இருந்துச்சுன்னா சட்டுன்னு உங்களுக்கு வந்து மேலே வந்து தெறிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா கழுவிட்டு காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுடைய கோவக்காய் நல்லா கிறிஸ்பியாக வந்து வெந்துருச்சு. மேலே இருக்க தோலுமே உங்களுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இது எல்லாத்தையுமே வந்து இறக்கிடுங்க. இறக்கிட்டு சாம்பார் சாதம், தயிர் சாதத்து கூட இதை வந்து மேட்ச் பண்ணிக்கோங்க. அப்படியே சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.